வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், 12th tamil lesson 3ல important questions பார்க்கலாம். என் உயிர் போன்றவனே நீ என் தம்பி, லக்குவன் உன் தம்பி, சீதை உன் அண்ணி, குளிர்கடலும் இந்நிலமும் எல்லாம் உனதே ஆகும், நான் உன் ஏவலுக்கேற்ப பணிபுரிபவர். இது வந்து யார் யாரிடம் கூறியது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இராமன் குகனிடம். என் பொய்யான உலகப்பற்று அழிந்தது, அளவற்ற காலம் நான் மேற்கொண்டிருந்த தவம் பழித்தது, என் பிறவி ஒளிந்தது. இது யார் யாரிடம் கூறியதுன்னா சவரி ராமனிடம். நெக்ஸ்ட் கொஷின், விண்ணிலும் மண்ணிலும் உள்ள உன் பகைவர் என் பகைவர், தீயவராக இருப்பினும் கூட உன் நண்பர்கள் என் நண்பர்கள், உன் உறவினர் என் உறவினர், அன்பு மிகுந்த என் சுற்றத்தினார் உன் சுற்றத்தினர், நீ என் இனிய உயிர் நண்பன். இது யார் யாரிடம் கூறியதுன்னா ராமன் சுக்ரீவனிடம். நெக்ஸ்ட் கொஷின், ராமன் யாரை உடன்பிறப்பாக ஏற்று இலங்கை அரசை அவனுக்கு உரிமையாக்கினான்? விடீடனை தான் வந்து உடன்பிறப்பாக ஏற்று இலங்கை அரசை அவனுக்கு உரிமையாக்கினான். கம்பராமாயணத்தில் குன்று சூழ்வான் மகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? அதாவது மேருமலையை சுற்றி வரும் கதிரவனின் மகன் என அழைக்கப்படுபவர் சுக்ரீவன். சொல்லும் பொருளும் பார்க்கலாம். அமலன் அப்படின்னா ராமனை குறிக்கும், இளவல் தம்பி, நளிர்கடல்னா குளிர்ந்த கடல், துன்பு அப்படின்னா துன்பம், உன்னேல் அப்படின்னா எண்ணாதே, இந்தனம் விறகு, அனகன்னாலும் ராமனை தான் குறிக்கும், உவா அப்படின்னா அமாவாசை, உடுபதினா சந்திரன், செற்றார் அப்படின்னா பகைவர், கிளைனா உறவினர் அப்படிங்கிற பொருள் உண்டு. Thank you friends.